காதலன் காதலிக்கு மனசை பறி கொடுப்பான், இல்லை காதலி வந்து காதலன்ட்ட மனசை பறி கொடுப்பான். அவங்களுக்கு ஜாதி மதம் அதில் எதுவுமே இருக்காது. லவ் மட்டும் இருக்கும், மனசு மட்டும் இருக்கும், இதயத்தை ப- பரிமாறிக்குவாங்க, வேறு எதுவுமே இருக்காது. இது வரைக்கும் இந்த காதல் படங்கள் அப்படி தான். மக்கள் லவ் ஸ்டோரி தான் பார்ப்பாங்க. லவ் பண்ணுற ஆளுக்கு அது பத்து ரூபா பார்ப்பான், அதை மேட்ரு. லவ் பண்ண நினைக்கிறவன் அவன் அஞ்சு ரூபா பார்ப்பான். இது வரைக்கும் இப்படி தான் அந்த லவ் ஸ்டோரியில் வந்திருக்கு. நான் அந்த ட்ரெய்லர் பார்த்ததுக்கப்புறம் இது அந்த வகையான லவ் இல்லைன்னு தெரிஞ்சு வச்சு எனக்கு. இது வேற ரூட்டுன்னு தெரிஞ்சு வச்சு எனக்கு. நம்ம சோழ ஆறுமுகம் எங்கேயோ வேறு ரூட்டுக்கு வராரு, சமுதாயத்துக்கு நல்ல விஷயத்தை சொல்ல வராரு. என்னை பற்றி நான் சுருக்கமாக புரிஞ்சுக்கிட்டது, இது ஒரு காதல் விழிப்புணர்வு படம். அப்போல்லாம் கா லவ் ஸ்டோரி போட லவ் படத்துக்கு ஒன்று போடுவாங்கன்னா, இது காதலர்கள் அவசியம் பார்க்க வேண்டிய படம் போடுவாங்க. இது பெற்றோர்கள் அவசியம் பார்க்க வேண்டிய படம். கரெக்டாக சொல்கிறது அது ட்ரெய்லர் பார்த்து கொஞ்சம் புரிஞ்சுருக்கா பேசியிருக்கேன். ட்ரெய்லருக்கு எப்படின்னா படம் பார்த்து என்ன வேலை பேச தெரியல எனக்கு. ஏன்னா இப்போ காதல் வேற மாதிரி இருக்குது. எல்லாரும் சில சிலருக்கு ஜாதி மதம் மொழி ஏழை பணக்காரன் இது எதுவுமே இல்லாமல் லவ் பண்ணுறாங்க. முதல்ல எதையும் பார்க்காம அதுதான் அங்கே புனிதமான லவ், அதுதான் தெய்வீகமான லவ். எங்கே இந்த ஜாதி பொண்ணைத்தான் லவ் பண்ணணும், அதுக்கு எவ்வளோ சொத்து இருக்குது சோ இருக்குது பார்த்து லவ் பண்ணால் அது புனிதம் இல்லை, அது சாக்கடை. அது அடையாளம் காணணும். ஒரு பொண்ணுகிட்ட மனசை பறி கொடுத்து லவ் பண்ணணும். கண்டதும் காதல்பாங்களே, அது அது லவ். ஒரு பொண்ணை ஒருத்தன் ஏமாற்றி லவ்வுங்கிற பேரில் ஏமாற்றி அவளை லவ் பண்ணான்னா அவனை விட கொடூரமானவன் ஒரு மிருகம் யாருமே இல்லை. ஒரு அரசியல் மேலே ஒரு அரசியல் அரசியல்வாதியே சொல்கிறாங்க, நாங்கள் பெண்ணுக்கு போராடுறோம், பெண்ணுக்கு சமூகம் கொடுத்துன்னு சொல்கிற அரசியல்வாதிகளே இந்த தமிழ் படத்தில் நடிகைகளை பார்த்தா ஐட்டங்கிறாங்க. அப்புறம் எப்படி நேற்று அவர் சொல்லிட்டா ஓகே, நம்ம சினிமா உலகம் யார் கண்டனம் தெரிவிச்சா? திரையுலகில் ஒரு பெண்ணுக்கு அவமானம்னா முதல்ல எல்லாருமே குரல் கொடுக்கணும், கண்டனம் தெரிவிக்கணும். அதுதான் சார் ஒற்றுமை. இப்போ எங்கேயோ எம்எல்ஏக்கெலாம் தண்ணி அடித்து கூத்து அடித்தாங்க, எல்லாம் தெரிஞ்ச கதை தான். அது பெருசாக மக்கள் படலை, மீடியாவுக்கு பெருசாக படலை. அங்கே ஒரு நடிகை போயிட்டு வந்தாங்கன்னா அதுதான் பெருசாக. நடிகை போச்சா போகலையா, ரூபா வாங்கிச்சா வாங்கலையா, எனக்கு கேடு கட்டும், எனக்கு கேட்டுட்டு உலகம். மக்கள் பிரதிநிதி, மக்கள் ஓட்டு போட்டு சட்டசபைக்கு அனுப்பியிருக்காங்க, கோட்டைக்கு அனுப்பியிருக்காங்க. அவங்க குடிச்சிட்டு கூத்தம் அடிச்சு கும்பல் அடிச்சிருக்காங்க, அது தப்புன்னு யாரும் படலை. யோசிங்க, யாரை கேட்டுமா ஏன்டா கும்பல் அடிச்சிய?
எங்கள் தொகுதிக்கு வராமல் ஏன் இங்கே ஒரு இடத்துல அடைஞ்சிருந்தீங்க? மக்கள் வரி பணம் தான் நீங்கள் கொள்ளையடிச்ச பணம். இந்த பணம் எப்படி வந்துச்சு? இதை கேட்கறதுக்கு வக்கு இல்லை. யாரோ சொல்லிட்டாரோ ஒரு அரசியல்வாதி நடிகையை போட்டு வந்துட்டு அது போனது உண்மையா நிஜமா எவ்வளோ பணம், இது இது இதில் இதில் அது ஆர்வம் காட்டுறோம். அப்போ என்ன அப்புறம் ஒரு ஒரு பொண்ணு ஆகணும்னா அதுக்கு முக்கியத்துவம் கொடுத்துறோம். திருப்பி கேட்கணும், அவங்க போனாங்களா போகலாம் பிரச்சனை இல்லை, நீ ஏன் கூத்தடிச்ச, நீ ஏன் இங்கே தண்ணி ஆட்டம் போட்ட, திருப்பி கேட்கணும் சார். வழக்கு போட்டோம், மக்கள் மக்கள் பிரதி தான் நாங்கள், மக்கள் பிரதியே நம்ம எந்த அடிப்படை மக்கள் கேள்வி கேட்கலாம். அதனால் இந்த மாதிரி படங்கள் எப்படி காதல் வயப்படுற பொண்ணுக்கு முக்கியத்துவம் கொடுக்குற படமோ அதே மாதிரி எந்த ஒரு நடிகையாக இருக்கட்டும், சாதாரண விவசாய பொண்ணு பொண்ணாக இருக்கட்டும், எல்லாருக்கும் ஒரு பாதுகாப்பு வேணும். யார் ஈஸியாக யாரும் அசிங்கப்படுத்தக்கூடாத ஒரு சூழ்நிலை வரணும். இப்போ காடுவெட்டி மிகப்பெரிய வெற்றி அடைய வேண்டும். இயக்குனர் அடுத்து நிறைய படங்கள் உடனே படம் கமிட் ஆகி நீங்கள் டக்குன்னு வேறு மாதிரி மாறிடாமல் இதே மாதிரி மக்களுக்கு கருத்து படமாக எடுங்க. இந்த புடிச்சுக்கு பெரிய லாபம் கிடைச்சி இதே மாதிரி படத்தை தொடர்ந்து எடுக்கணும். இந்த டீமுக்கு எனக்கு நன்றியை தெரிவித்துக்கிறேன். நன்றி, வணக்கம்.